இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4.80 கேட்குறோம், நெகோசியபிள் தான். இந்த 2017 வண்டி வந்து யாராலும் தமிழ்நாட்டில் கொடுக்க முடியாத விலையில நம்ம கொடுக்குறோம். வண்டி வந்து வெறும் 8 மாதம் தான் ஆச்சு, சீட்டு கவர் கூட பிக்கல. வண்டி வந்து வெறும் லோ கிலோமீட்டர் தான் வண்டியே ஓடி இருக்கு. ஒரு 65,000 ரூபானா கொடுத்துடலாம், முன்ன பின்னாலும் கொடுத்துடலாம். நம்ம இருக்கிறதுலே ஃபர்ஸ்ட் டைம் இந்த அளவுக்கு லோ பட்ஜெட் வண்டி நம்ம கொடுக்குறோம். 2,50,000 ரூபா கேட்குறோம், நெகோசியபிள் தான். அதுவும் ஒரு லோ கிலோமீட்டர் ஒன்னா ஜீட்டோ, இது வெறும் 34,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 2,10,000 ரூபா சொல்கிறோம், நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2018 சுப்ரோ, மகேந்திரா சுப்ரோ, 2,80,000 ரூபா கேட்குறோம், நெகோசியபிள் தான். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோ மேக்ஸி ட்ரக் ப்ளஸ் 2017 மாடலு, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். 2 ஓனர் கண்டிஷனில் வண்டி இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4.80 கேட்குறோம், நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டிக்கு வந்து ஃபுல் லோன் கூட நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த 2017 வண்டி வந்து யாராலும் தமிழ்நாட்டில் கொடுக்க முடியாத விலையில நம்ம கொடுக்குறோம். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா V30 2023 model, 24 register, single owner கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து வெறும் 8 மாதம் தான் ஆச்சு, சீட்டு கவர் கூட பிக்கல. வண்டி வந்து வெறும் லோ கிலோமீட்டர் தான் வண்டியே ஓடி இருக்கு. வண்டி வந்து பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். பாடி வந்து புது பாடி கட்டியிருக்கு. நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு வந்து புது பாடி வந்து கட்டியிருக்கு. சென்னையா இருந்தீங்கன்னா ஒரு 50 ரூபா கட்டினீங்கன்னா பேலன்ஸுக்கு ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். வெளியூரா இருந்தீங்கன்னா நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். புது வண்டி இன்ட்ரா எடுக்கிறீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா புது வண்டி பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபா வருது. நம்ம கிட்ட ஒரு 7.50 தான் நிற்கிது, முன்ன பின்ன நல்லா கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் 22 CNG model. இந்த வண்டிக்கு வந்து 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் வந்து பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டி எடுத்தா எந்த ஒரு செலவுமே இருக்காது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபா கேட்குறோம், நெகோசியபிள் தான். சென்னையா இருந்தீங்கன்னா ஒரு 20 ரூபா கட்டினீங்கன்னா பேலன்ஸ் அமௌண்ட் ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். வெளியூரா இருந்தீங்கன்னா முன்ன பின்ன ஆகும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இன்டீரியரு, பாடி, டயரு, கூண்டு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கும். ஒரு லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி, அதுவும் சிஎன்ஜி வண்டி இது. சென்னையில் கொரியர் ஓட்டுறவங்க, பார்சல் சர்வீஸ் ஓட்டுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ace gold 2021 model, single owner கண்டிஷன்ல இருக்குது.
எல்லாரும் வந்து லோ பட்ஜெட்டில் லேட்டஸ்ட் வண்டி கேட்குறீங்க. ஸோ இந்த வண்டி வந்து ஒரு லோ பட்ஜெட் வண்டி தான். 2021 கோல்டு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து 1.5 வருஷம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து ஒரு 4 மாதம் வந்து கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டாக தர ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3,90,000 ரூபா சொல்கிறோம். நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க. நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணித்தரேன். நிறைய பேர் வந்து லேட்டஸ்ட் வண்டி லோ பட்ஜெட்ல வேணும்னு கேட்குறீங்க. அவங்களுக்கு வந்து இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா தொட்டி டயரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். பாடி வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கும். இப்போ கொரியர் ஓட்டுறவங்களுக்கு, அமேசான் கொரியர் ஓட்டுறவங்களாம் இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற SAI MANISH CARS வாங்க. நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2018 சுப்ரோ, மகேந்திரா சுப்ரோ, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து ஒரு 2 மாதம் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,80,000 ரூபாய் கேட்குறோம். நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க. நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி தரலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். உள்ள இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே வந்து புதுசு போட்டிருக்கோம். இன்டீரியர்லாம் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ சீட் கவர் புது சீட் கவர் போட்டிருக்கோம். உள்ள அப்பல்சரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன் இருக்கும். ஃப்ளோர் மேட்டு எல்லாமே வந்து புதுசு போட்டிருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பாடி, இன்டீரியரு, கேபினு, சேஸு, இன்ஜின் எல்லாமே வந்து குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற SAI MANISH CARS வாங்க. நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஃபினான்ஸ் வேணாலும் இந்த வண்டி ஃபினான்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்கு. ஒரு 20 ரூபா கட்டுங்க, பேலன்ஸ் அமௌண்ட் வந்து ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஜிப்பு 2014 மாடலு, 15 ரெஜிஸ்டர், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை இந்த வண்டிக்கு. இது வந்து இருக்கிறதுலே ரொம்ப லோ பட்ஜெட் வண்டி. நம்ம இருக்கிறதுலே ஃபர்ஸ்ட் டைம் இந்த அளவுக்கு லோ பட்ஜெட் வண்டி நம்ம கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு வந்து கோட்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே நம்ம தான் இந்த வண்டிக்கு வந்து லோ பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்கிறோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 65,000 ரூபானா கொடுத்துடலாம். முன்ன பின்னாலும் கொடுத்துடலாம். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க. நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற SAI MANISH CARS வாங்க. நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து ஃபினான்ஸ் ஆப்ஷன் வராது. நேராக நீங்கள் வந்து கேஷ் கொடுத்து தான் வந்து வண்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் வண்டி பார்க்குறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். அதாவது நாங்கள் வந்து ரோட்டில் வந்து கடை போடுறோம், மளிகை கடை போடுறோம், இல்லைன்னா ஒரு மீன் வியாபாரம் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி ஆளுங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா தார்பாய் தான் வந்து போட்டிருக்குது. ஸோ ஒரு கடை வைக்க போகிறவங்களுக்கு, ரோட்டில் வந்து காய்கறி வியாபாரம் பண்ண போகிறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற SAI MANISH CARS வாங்க. நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டர் போகும் ஒரு லிட்டர் டீசலுக்கு. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஜீட்டோ 2019 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் வந்து எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபா கேட்குறோம். நெகோசியபிள் தான். அதுவும் ஒரு லோ கிலோமீட்டர் ஒன்று ஜீட்டோ. இது வெறும் 34,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும்னா பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குது. ஒரு 50 ரூபா கட்டினீங்கன்னா பேலன்ஸ் அமௌண்ட் வந்து ஃபினான்ஸ் வந்து பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினு, பாடி, உள்ள இன்டீரியரு, தொட்டி எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கும். லேட்டஸ்ட் வண்டி ஒரு ஜீட்டோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இன்டீரியரு, பாடி எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,10,000 ரூபா சொல்கிறோம். நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து சென்னையாக இருந்தால் வந்து ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தால் கேஷ் கட்டி தான் வண்டி வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் தான். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2017-18 டாடா ஏஸ் எக்ஸல். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் கரண்ட்ல இருக்குது. வண்டி வந்து தொட்டி, பாடி, டயரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கும். உள்ள இன்டீரியர் முத கொண்டு பண்ணியிருக்கிறோம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா சொல்கிறோம். நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி தரலாம். அதாவது இது வந்து சென்சார் இல்லாமல் சாதா வண்டி. நிறைய பேர் சாதா வண்டி கேட்குறீங்க. இந்த வண்டி வந்து நல்ல வண்டி, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கு. இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். சென்னையாக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து ஒரு 3.20, 3.30 வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாம். வெளியூராக இருந்தீங்கன்னா ஒரு 50 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நம்ம பண்ணி தரலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா லோகன் 2008 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபாய் கேட்குறோம். நெகோசியபிள் தான். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு பெட்ரோல் காரு நல்ல வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு வந்து உள்ள இன்டீரியரு, பாடி எல்லாமே வந்து நல்லா கண்டிஷனில் இருக்கும். இது வந்து சாதா பெட்ரோல் இன்ஜின் தான், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து ஃபினான்ஸ் ஆப்ஷன் வந்து அவைலபிள் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பார்த்து கூட வண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நம்ம பண்ணி கொடுத்துடலாம். Vannam Media நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். சாய் மனிஷ் கார்ஸ்லேருந்து கிஷோர் பேசுகிறேன். சாய் மனிஷ் கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பட்டு வேலம்மாள் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா வேரியண்ட்லேயும் வண்டிங்க இருக்குது. நம்மக்கிட்ட டாடா ஏஸ், பொலேரோ, இன்ட்ரா, தோஸ்து, டாடா மேஜிக்கு, ஜீட்டோ, அபேசிட்டி, ஆட்டோ எல்லா வெரைட்டிலையும் நம்ம கிட்ட வண்டிங்க இருக்குது. நம்ம all over the Tamil Nadu finance ஆப்ஷனும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி வேணும், நீங்கள் நல்ல வண்டியாக பார்க்குறீங்க, ஃபினான்ஸ் ஆப்ஷனோடு பார்க்குறீங்கன்னா நீங்கள் சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க. நம்மளால் பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். அதே மாதிரி ஃபுட் ட்ரக்கில் வந்து நம்ம வந்து மாடிஃபிகேஷனோட பண்ணித்தரோம். நீங்கள் நேரில் வந்து வண்டிங்களை செக் பண்ணுங்கள். எங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். உங்களுக்கு வந்து லோடு இருக்குது, என்கிட்ட பணம் இல்லை, ஆனால் எனக்கு வண்டி வேணும் அர்ஜென்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃபுல் ஃபினான்ஸ் ஆப்ஷனில் கூட நம்மக்கிட்ட வண்டிங்க இருக்குது. சென்னையாக இருந்தால் எல்லா வண்டிக்கும் ஃபுல் ஃபினான்ஸ் ஆப்ஷன் நான் பண்ணித்தரேன். வெளியூராக இருந்தீங்கன்னா ஒரு 20-30 கட்டுற மாதிரி வரும். நீங்கள் ஃபஸ்ட்டு நேரில் வாங்க. நிறைய பேர் எனக்கு ஃபோனில் கேட்குறது என்னென்னா, இந்த வண்டி நான் வீடியோவில் பார்த்தேன் சார், இந்த வண்டி இல்லையா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்து வண்டி வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் நேரில் வாங்க, ஃபஸ்ட்டு வந்து வண்டிங்களை பாருங்கள். நீங்கள் வர அன்னைக்கு என்ன வண்டி இருக்கோ அதுக்கு நான் ஃபினான்ஸ் பண்ணித்தரேன். ஒரு நல்ல வண்டி, ஒரு நம்பிக்கையான இடத்துல நீங்கள் வண்டி எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க. நம்மளால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம்.